விவசாய சொந்தங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் பக்கத்து காட்டுக்கு வேலைக்கு போவேன். என்ன வேலைக்குன்னா பூ பறிக்க. இது என்ன காடுப்பா, இது என்ன காடுன்னு கண்டுபிடிங்க. இது மல்லிகைப்பூ காடு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் வச்சுருக்காங்க. இந்த அக்கா வச்சு ஒரு வருஷம் ஆகுது. பூ கம்மியாக தான் வருது. ஆள்லாம் யாரும் கூப்பிட மாட்டாங்க. நானே தான் ஒன்றும் வேலை இல்லைக்கா, நான் வேணால் வரேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அந்த அக்கா சரி, நான் போன வருஷம் ஒரு காட்டுக்கு வேலைக்கு போனேன். அங்கேயே வந்து இப்பயும் கூப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் வந்து அங்கே 6 மணிக்கே காட்டில் இருக்கணும். அதனால் என்னால் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு போக முடியலன்றதுனால இந்த வருஷம் போகல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அங்கெல்லாம் போனால் ஒரு நாளைக்கு 9 மணிக்குள்ளே 200 ரூவா சம்பாரிச்சிடலாம். இங்கே வந்து கம்மியாக தான் பூ இருக்குது. அதனால் கிலோ கணக்கில் பறித்தா ஒரு கிலோ 100 ரூபா, மணி கணக்கில் பறித்தா ஒரு மணி நேரத்துக்கு 50 ரூபா. அப்படி தான் எங்கள் ஊரில் இப்போ வேலை போகுது. மற்ற வேலைக்குன்னா களை வெட்டுறதுக்கு, மற்றபடி வேலைக்கெலாம் காலையில் 9 மணிக்கு வந்து 2 மணிக்கு போனால் 200 ரூபா. அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊரில் இப்போல்லாம் வேலை செய்கிறாங்க. உங்கள் ஊரில் கூலி எப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது நான் பூ பறித்த உடனே அந்த அக்கா வந்து மருந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. குடுக்கா நான் அடித்து பார்க்குறேன், இது வரைக்கும் நான் இதில் அடித்ததில்லைன்னு சொன்னேன். உடனே அந்த அக்கா வந்து கொடுத்தாங்க. அது என்ன கஷ்டமாலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா வெயிட்டாக இருக்குது. அது தண்ணி ஊற்றி தூக்கி மாட்டும் போது மட்டும் கொஞ்சம் யாராவது பின்னாடி இருந்து மாட்டி விட்டாங்கன்னா அழகாக அடிச்சுக்கிட்டே போகலாம். ஆனால் யாராவது ஒரு ஆள் கூட தேவை. அந்த அக்காலாம் மருந்து அடிக்க ஆளே வைக்க மாட்டாங்க, அவங்களே தான் அடிப்பாங்க. நான் எங்கள் காட்டில் வேலைன்னா மருந்து அடிக்கலாம் ஆள் வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் அடிப்பேன். எங்களுது காடு கொஞ்சம்தான், அந்த அக்காவுக்கு அதிகம். அது இருந்தாலும் அவங்களே தான் அடித்தாங்க. சரி எப்படி அடிக்கிறேன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு கொடுக்கா நான் அடித்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு வாங்கினேன். நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அப்படியே அந்த அக்கா மாட்டி விட்டுச்சு பின்னாடி இருந்து. ஒரு டேங்கு மட்டும் அடித்தேன். ஏற்கனவே இது அடித்த காடு, பில்லுலாம் மஞ்சள் மஞ்சளாக செத்துருக்கு பாருங்கள். இது மல்லிகைப்பூ காடுன்றதுனால ஒரு பக்கமாக இருந்து அடிக்க முடியாது. அடித்து செத்தது போக மீதி இருக்கிறதுக்கு திரும்பி அடிக்கிறது. இது திரும்பி அடிக்கும்போது நான் ஒரு டேங்க் அடித்து பார்த்தேன். ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. அப்போ இனிமேலாம் ஆள் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு டேங்க் ஃபுல்லாக மருந்து அடிச்சுட்டு பூவையும் அந்த அக்காக்கிட்ட கொடுத்துட்டு அப்படியே வந்தேன். அந்த அக்கா சொல்லுது, ஆமாம் எல்லாத்துக்கும் ஆள் வச்சா விவசாயத்தில் என்னடி மிச்சம் வரப்போகுது, நம்மளால் முடிஞ்ச வேலையை நம்ம தான் செஞ்சுக்கணும். ஆள் ஆளுன்னா வர்றவங்க என்ன வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிச்சு. சரிக்கா இனிமேல் பார்ப்போம், எல்லா வேலையும் முடிஞ்ச வரைக்கும் நம்மளே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கு மறுநாள் 3 நாள் கழித்து போய் பார்த்தா அந்த பில்லு ஃபுல்லாக ஒன்று கூட இல்லை, சுத்தமாக செத்துருச்சு. அது வந்து மருந்து என்ன மருந்துக்கா காட்டுக்கா அப்படின்னேன். பூவை பறிச்சுட்டு அந்த பில்லு ஃபுல்லாகவே பார்த்தா வீடியோ எடுத்தால் அப்படி இருக்குது. சுத்தமாக எல்லா புல்லும் செத்து போச்சு. இங்கே பாருங்கள், எப்படி இருக்குது பார்த்தீங்களா காடு. ஒரு இடத்துல கூட புல்லே இல்லை பாருங்கள். எப்படி இருந்த காடு எப்படி ஆயிடுச்சுன்னு. அதுதான் கெமிக்கல். இந்த மாதிரி கெமிக்கலை சேர்க்கறதுனால தான் இப்போல்லாம் பொம்பளைங்களுக்கு அதிகமாக அந்த வியாதி இந்த வியாதின்னு வருது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மருந்து தான். எனக்கு பேர்லாம் தெரியல. அங்கே டப்பா இருந்துச்சு, எடுத்து வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பிட்டேன் நான். அந்த அக்கா திரும்பியும் ஒரு விஷயம் சொன்னுச்சு, இது செடி ஓரத்தில் இருக்கிற புல்லெல்லாம் என்னக்கா பண்ணுறது அப்படின்னு கேட்டதுக்கு, அங்கே பாரு, அங்கே வெட்டி விட்ருக்கேன் பாரு, அது மாதிரி வெட்டணும் அப்படின்னு சொன்னுச்சு. ஆள் வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதையும் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், வெட்டி விட்ருக்குல்ல, இது மாதிரி வெட்டி உதறி எடுத்து போடணும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் விவசாயம் பிடிச்சிருக்கு. விவசாயத்தில் எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? ஒரு ஒரு வேலையும் பார்த்து பார்த்து செய்யணும், இல்லைன்னா முதலுக்கே மோசம் வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விவசாயம் பிடிச்சிருந்தா லைக்.